قال الله سبحانه وتعالى: أحسن كما أحسن الله إليك. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தீனு அன் நசீஹா. தீன் என்று சொன்னால் அன் நசீஹத்து. அன் நசீஹத்து என்றால் நலவு நாடுதல். யாருக்கு? அல்லாஹுவுக்கு நலவை நாடுதல், அல்லாஹுவின் தூதருக்கு நலவு நாடுதல், ஆம்மத்துல் முஸ்லிமீன்கள் ஒட்டுமொத்த முஸ்லீம்களுக்கு நலவு நாடுதல், அதுதான் தீன் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுக்கு நலவு நாடுறதுனா என்ன? அவன் கடமைகளை ஏற்று நடப்பதற்கு பேர் தான் அல்லாஹ்வுக்கு நலவு நாடுதல். அல்லாஹ்வுடைய தூதருக்கு நலவை நாடுதல் என்றால் நபிகள் பெருமானாரை பின்பற்றுவதும் அவர்களின் வழிமுறைகளை கடைபிடிப்பதும் தான் பெருமானாருக்கு செய்கின்ற நலவு நாடுதலாக இருக்கிறது. ஆம்மத்துல் முஸ்லிமீன் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் மனித இஸ்லாமிய சமூகத்திற்கு நலவு நாடுதல் என்றால் இஹ்வத்துல் முஸ்லிமீன் என்கின்ற ஒரு இஸ்லாமிய பந்தத்தை பேணுவது. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு உதாரணம் சொன்னால் சரியாக இருக்கும். ஒருத்தர் 30 திருகங்களை கொடுத்து ஒரு குதிரை வாங்கிட்டு வர சொன்னார். அவர் காசை எடுத்துக்கிட்டு போய் ஒரு கடையில் பார்த்தா ஒரு குதிரை இருக்கிறது. அந்த குதிரைக்கு விலை எவ்வளவு வேண்டுமானாலும் தரலாம், அந்த அளவுக்கு சரியாக இருக்கிறது. 30 அல்ல 40 திருகம் தருகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். வாங்க போனவர் 50 என்று சொல்லுகிறார், 60 என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு உங்கள் குதிரை எல்லாத்துக்கும் பெருமானதாக இருக்குது, எவ்வளோ கேட்குறீங்க என்றெல்லாம் பேசுகிற போது ஒரு சின்ன தொகையை, குறைவான தொகையை சொல்லி அந்த குதிரையை அவர் விற்கிறார். நீங்கள் எவ்வளோ வேணால் செஞ்சு விற்றுருக்கலாமே, இதுக்கு எவ்வளோ வேண்டுமானால் லாபம் வைத்திருக்கலாம் அல்லவா, நீங்கள் ஏன் இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு கொடுக்குறீங்க? அப்போது சொன்னார், இதனுடைய தரம் இவ்வளவுதான், இதற்கு இவ்வளவுதான் நிர்ணயம், நீங்கள் இதை அதிக விலைக்கு கேட்கிறீர்கள் என்பதற்காக வேண்டி நான் உங்களுக்கு அதை தந்துவிட முடியாது. அப்படி செய்வது ஒரு முஸ்லீமுக்கு நலவு நாடுதல் என்கின்ற வார்த்தைக்கு கீழே வராது. நாம் அவரவர்களுக்கு நலவு நாட வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கிறோம் என்று அந்த சஹாபி சொன்னார்.
அந்த எண்ண ஓட்டம் வர வேண்டும். இதில் அவர்களுக்கு என்ன நன்மை, அவர்களுக்கு இதில் என்ன பிரயோஜனம் என்று யோசிக்கின்ற ஒரு பண்பு. பொதுவாக நம்மளை பற்றி தான் நம்ம யோசிப்போம். அவங்க நிலைமை என்ன, அவர்களின் சிந்தனை என்ன, அவர்களின் உணர்வு என்ன என்று பேசுவது இருக்கிறதே, அதற்கு தகுந்தாற்போல அவர்களுக்கு எது பிரயோஜனமோ அதை தருவது. கேட்குறவங்க இது வேண்டும் அது வேண்டும் என்று சொல்லலாம், அதெல்லாம் சரிங்க, உங்களுக்கு வந்து இதுதான் கரெக்டாக பொருந்தும், இதுதான் உதவியாக இருக்கும். நீங்கள் கேட்குறீங்க என்பதற்காக நான் தந்துடலாம், ஆனால் அது பிரயோஜனம் இல்லை, அது நஷ்டமாயிடும் உங்களுக்கு என்று சொல்லுகின்ற போதுதான் இங்கே நசீஹத்துல் முஸ்லிமின் வருகிறது. ஒரு முஸ்லீமுக்கு நலவு நாடுகிற பண்பு வருகிறது. அந்த எண்ண ஓட்டம் நமக்கு இருக்குதா? நாம் யோசிக்கிறோம். யதார்த்தமான உலகியல் நடைமுறை அதுவா? எவ்வளவுக்கு எவ்வளவு ஏமாளியாக இருக்கிறாரோ அவ்வளவுக்கு எவ்வளவு அதை நாம் தலையில கட்டிவிட்டு போய்விடுவோம். அவருக்கு நன்மை இருக்கிறதா, அதில் அவருக்கு பிரயோஜனம் இருக்கிறதா என்றெல்லாம் யோசிக்கிற பண்பு இன்றைக்கு சமூகத்தில் இல்லை. ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பு இப்படிப்பட்டதாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட ஒரு பண்பாளர்களை உருவாக்கினார். ஒரு வீட்டுக்கு ஆட்டு தலை போகுது, அவங்க வந்து சாப்பிடணும், தேவை உள்ளவங்க. ஆனால் அவங்களுக்கு சிந்தனை எப்படி வந்துச்சுன்னா, இது பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது தேவையாக இருக்குமே, அவங்க வீட்டில் இறைச்சி சமைத்து கறி சமைத்து நமக்கு தெரியலையே, அந்த குடும்பத்துக்கு இது பிரயோஜனமாக இருக்குமே என்று அதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். அது அப்படியே சுற்றி ஒவ்வொரு வீடாக போச்சு, ஒவ்வொரு வீடாக போய் கடைசியாக கொடுத்தவருக்கே வந்துருச்சு. அப்போ ஒரு ஊர் தெருவில் இருக்கிற அத்தனை பேருக்கு என்ன சிந்தனைனா, நமக்கு சரிதான், அவருக்கு இதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா, அவருக்கு அது பயன்படுமா, அந்த குடும்பத்தின் உயர்வுக்கு இது ஏதாவது காரணமாக அமையுமா, நம்மளால சின்ன உதவி, அவ்வளவுதான். இந்த சிந்தனையோட்டத்தோடு அந்த சமூகத்தில் மக்களின் மனங்கள் ஒன்றிணைந்திருந்தது என்பதுதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்திய மாபெரிய மாற்றம். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு செய்கின்ற நசீஹத் ஒன்று, இந்த ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்திற்கும் நலவு நாடுகிற பண்பு, நல்லதை எண்ணுகின்ற அந்த சூழல், ஏதாவது ஒரு பயன் உங்களுக்கு கிடைக்கணும். இதுதான் ஒரு மூமியினிடத்தில் இருக்கின்ற ஈமானிய பண்பு. ஈமான் ஈமான் நம்ம சொல்கிறோமே, அவருக்கு ஈமான் இருக்குங்க, அவருக்கு ஈமான் இருக்குங்க, ஈமான் இருக்குங்கன்னா அல்லாஹ்வை நம்புறதுக்கு பேர் தான் ஈமானு. ஆனால் செயல்பாடுகள்ல ஈமான் வேணும் இல்லையா? செயல்பாடுகளில் ஈமான்னா என்னது? தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, அது ஈமான் தான். அது மட்டும் இல்லையே, ஈமானிய பண்புகள், செயல்பாடுகள், அஹ்லாக்குகள் என்று அதிகம் அதிகம் இருக்கிறது. இவைகள் இல்லை என்றால் என்ன? ஒன்றும் இல்லை. ஈமான் நிறைவு பெற்ற ஈமான் இல்லை என்பது அதற்கு பொருள். ஈமானுடைய பயிற்சிகள் இன்னும் ரொம்ப தேவைப்படுகிறது. ஒரு 50-60 வருட வாழ்க்கையில் ஒரு மூமினிடத்தில் எத்தனையோ நல்ல செயல்பாடுகள் வர வேண்டும். அதுதான் ஈமான் நம்மிடம் எதிர்பார்க்கிறது. நம்ம நினைச்சிருக்கிறது அல்லாவையும் ஆகிரத்தையும் நம்பிவிட்டோம், அமல்கள்னு கொஞ்சம் செஞ்சிட்டோம். இல்லை, அதை தாண்டி இன்னும் வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய பல்வேறு நடைமுறைகள், வழிமுறைகள் இருக்கின்றன. அவைகளை நாம் உள்வாங்கணும். ஒரு சின்ன உதாரணம் சொன்னால் தெரியும். ஒரு ஈமானிய குடும்பத்திற்கான ஒரு சின்ன உதாரணம். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இந்த விருந்தாளிக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்குறீங்களா யாரும்? ஒரு சஹாபி, நான் கூப்பிட்டு போய் நான் வீட்டில் தங்க வச்சு அவருக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாக அன்றைக்கு அப்படி சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கெல்லாம் ஒரு விருந்தாளி ஒரு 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 ஊருக்கு போகிறாருன்னா ஹோட்டல் கடை, தங்குற லாட்ஜுகள் ஏதோ இருக்கிறது. கிராமங்களுக்கு போனீங்கன்னா ஒருத்தர் மாட்டிக்கிட்டாருன்னா எங்கே தங்குவார்? ஏதாவது வீடுகளில் தான் அவரை தங்க வைக்கப்படணும், அவருக்கு உணவு கொடுக்கணும். அதுதான் ஒரு காலத்தில் மெஹமான் கானாக்களாக, முசாஃபிர் கானாக்களாக தங்க வெளியூர்காரவங்க தங்க வைக்கிறதுக்கு என்று சத்திரங்களாக என்னெல்லாம் பின்னால் பரிமாணம் பெற்றது. அவர்கள் மீது உள்ள கடமை, ஒரு ஊருக்கு போனால் அவருக்கு யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் தங்க வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுங்க, உதவி செய்யணும். ஒரு சூழலை கேட்குறாங்க, இவர் யார் பார்த்துக்கிறீங்க? நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சஹாபி சொல்லிட்டார். கூட்டிக் கொண்டு போகிறார். வீட்டில் போனால் சாப்பாடு இல்லை, உணவு கம்மியாக இருக்கிறது. அப்போது கணவனும் மனைவியும் பேசிக்கொள்கிறார்கள், இருக்கிற சாப்பாடு ஒரு ஆள் சாப்பாடு தான் வீட்டில் இருக்குது. அந்த ஒரு ஆள் சாப்பாட்டுக்கு நீங்கள் இருக்கிறீங்க, நான் இருக்கிறேன், நம்ம பிள்ளைங்க இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு விருந்தாளியை கூட்டு வந்திருக்கிறீங்க. அல்லாஹ்வின் விருந்தாளியை நம்ம கண்ணியப்படுத்தணும். பிள்ளைங்க தூங்கிடுவாங்க கொஞ்ச நேரத்தில். அப்போது நம்ம ரெண்டு பேர் இருப்போம், விருந்தாளிக்கு உணவு வைப்போம், நீங்களும் கூட தான் உட்காந்து சாப்பிடணும். ஆனால் அந்த உணவு ஒரு ஆளுக்குரியது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் உட்காந்து சாப்பிடுகிற போது தட்டை அசைச்சிக்கிட்டே இருக்கணும். நான் என்ன செய்வேன்னா, விளக்கை சரி செய்கிற மாதிரி விளக்கை அணைச்சிருவேன். விளக்கு அணைந்த பிறகு நீங்கள் உண்ணுவதைப் போல் அவரோடு சேர்ந்து நின்று உட்காருங்க, அவர் சாப்பிடட்டும் என்று சொல்லி விருந்தாளிக்கு அந்த ஒரு உணவை கொடுத்துவிட்டு குடும்ப உறுப்பினர் அத்தனை பேரும் தண்ணீரை அருந்தி அவர்கள் உறங்கப் போகிறார்கள். யுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹசாசா, தங்களுக்கு கஷ்டம் இருந்தாலும் பிறரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுகின்ற அந்த பண்பு திருக்குர்ஆன் பாராட்டி அவர்களை பேசியது என்று நாம் பார்க்கிறோம். இதற்கு பேர் தான் நசீஹத்துல் முஸ்லிமின். பிறருக்கு நலன் நாடுதல் என்றால் அவர்களுக்கு என்ன உதவி, அந்த உதவியை நிறைவாய் செய்தல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அழகிய பண்புகளை நாம் வளர்த்து கொள்வதற்கும் நம்மிடம் சிறந்த குணங்களை உருவாக்கி கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.